நாளைக்கு இன்னும் புதன் கிழமை தானுங்க ஆமா செய்ய பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க நல்ல நாளும் அதுவுமா சிங்கர் மிஷின் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ஏதோ இந்த காளியின் சரித்திரத்துல கடைசி வரைக்கும் உங்க பேர் இருக்கும் பத்து நாள் பொறுத்துல கட்டாயமா வாங்கி தரேன் பாட்டில குடுத்தேன் மிச்ச சில்லறை எங்கடா பாட்டில குடுத்தாதான் பாக்கி ஒருவா குடுப்பாங்க ஆஹஹ அத்தி ஊட்ட மாதிரி நம்ம சம்சாரம் இன்னைக்கு தோசை சுடுறேன்னு சொன்னா சட்னி அரைக்கணுமா பொட்டுக்கல்லை தேங்காய் வாங்கி குடுத்துரு ஆமா எங்க ரெண்டு தாளும் உங்க ஆலையை காணும் அதான எனக்கு ஒண்ணும் புரியலீங்களே கிணத்துல போட்ட கல்லாட்டமா ஒரு அசைவீங்க கொஞ்சம் இருங்க சின்ன பிட்டு நிக்குது அத விசாரிப்போம் பாபு இங்க வாராஜா அடி என்ன பெத்தாளு என் கண்ணில் இங்க வாமா வாராஜா வாமா வா பாகண்ணா என்னா நீங்க அம்மாவ துணி தைக்க வேண்டாம் சொல்லிச்சு அக்கா இனி மேல ஸ்கூலுக்கு போமாட்ட சொல்லிச்சு இப்போ வேலைக்கு போயிருக்கு பெரிய பொம்பளை மாதிரி புடவலாம் கட்டிருக்க வீட்டுல என்ன ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு கடைசி முடிவா இது என் பொண்ணோட முடிவு நான் கட்டுப்பட வேண்டிய இருக்கேன் மற்றவங்களுக்காக பேருக்கு ஒரு தையல் வச்சுக்கிட்டு உன் குடும்பத்துக்கு இந்த ஏழு எட்டு வருஷமா ஒரு வருமானத்தை கொடுத்துட்டு இருந்தேன் திடீர்னு வர வேண்டாம்னு சொல்லிட்டேன் உன் பொண்ணோட மூர்வா வருமானமே உன் குடும்பத்துக்கு சரியா போகும்னு நினைக்கிறியா சரி பண்ணிக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்ட பொ போறதுக்கு முன்னால கொஞ்சம் மனசுல பட்டத சொல்றேன் நீ கூட பழக ஆரம்பிச்சது அனுபவத்தை எடுத்த முடிவு என்ன வரவேணாமனு பொண்ணு சொன்னது அவசரத்தை எடுத்த முடியும் இந்த ஊர் உலகத்தை பத்தி உன் பொண்ணு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அனுபவம் வரணும்னா அதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அது வரைக்கும் இந்த குடும்பம் நிலைச்சிருக்கிறது விதியை பொறுத்தது இந்த வாசலுக்கு வந்துதான் நான் உதவி செய்வேன்னு நினைக்காத வீதியில நின்னு அதை செய்ய தயாரா இருக்கிறேன் தேவைன்னா தாராளமா தகவல் கொடு

இப்ப நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டேன் செல்விக்கும் உனக்கும் கல்யாணங்கிற விஷயத்த நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன் அதை விட்டுட்டு வேற அபிப்பிராயத்துல நீ ஊற சுத்திக்கிட்டு இருந்தா என்னால ரொம்ப அவசப்பட வேண்டியிருக்கும் சார் நீ காலேஜ் லீவுங்களா சார் நான் போறேன் உடம்பு கதா சரி இல்லீங்களா மனசு சரியில்லை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் களை வைக்கல சரோஜன் ஒரு பொண்ணு இருக்குல்ல அத நீங்க லவ் பண்றீங்க உங்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப நாள தெரியுமா என்ன எதிர்ப்பு வந்தாலும் நீங்களே அவளை கல்யாணம் பண்ணிக்கோ நான் அந்த தான் இருக்கேன் ஆனா அந்த பொண்ணுதான் என்கிட்ட பேச மாட்டேங்குது நான் வேணா என்ன எதுன்னு விசாரிச்சு சொல்றேன் அதுக்குள்ள அவசரப்பட்டு ஒரு நிமிஷம் வாசி